வாக்யஜ்ஞேன கல்பதாம். ஸ்வே ஸ்வே கர்மண்யபிரதः சம்சித்திம் லபதே நரஹ ஸ்வகர்ம நிரதः சித்திம் யதா விந்ததி தச்ருணு. இப்போது மாயாசக்தியானது பிரபஞ்சத்தை படைச்சிருக்கு, மனிதர்களையும் படைத்திருக்கிறது, மனிதர்களும் இருக்கிறார்கள், நாம் இருக்கோம், அதில் எல்லாரும் இருக்கோம். நம்ம எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்குன்னு வேலை இருக்குது. இப்போ இது வரைக்கும் படித்ததெல்லாம் இருக்கட்டும், சாஸ்திரத்தில் நமக்கு பிறக்கிற போதே வச்சிருக்கிற வேலைகள் இருக்கட்டும், இப்போ இருக்கிற சமூகத்தில் நம்ம எல்லாம் மாறி இருக்கோம். அது எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் அந்த கர்மம் கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்புங்கிற ஆட்டிடியூடு வேணும். அதான் சொல்கிறாருங்க, நரஹா ஸ்வே ஸ்வே கர்மணி அபிரதா. நரஹான்னா மனிதன், ஸ்வே ஸ்வே கர்மணி அவன் கர்மத்தை, எனக்கு இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்காங்க, இந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்க, நான் விருப்பு வெறுப்பு இல்லாமல் செய்வேன். அதனால தான் முன்னாலே சொன்னோம், ஒரு பிறருடைய கடமையை நீ நன்றாக செய்வதை காட்டிலும் உன்னுடைய கடமை குறைபாட்டுடன் செய்தாலும் அதுவே சிறந்ததுங்கிறார் கிருஷ்ணர். பின்னாலேயும் வரப்போகிறது. எப்படி இருக்கு பாரும். எனக்கு அந்த வேலையை நான் நல்லா பண்ணுவேன், இந்த வேலையை என்னால் சரியாக பண்ண முடியாது அப்படின்னா, நீ அந்த வேலை பண்ணுறதுக்காகவே பிறந்திருக்க, அந்த வேலையை தப்பு தப்பாக பண்ணாலும் பரவாயில்ல, அந்த வேலையை தான் நீ பண்ணணும். இந்த வேலையை நீ நல்லா பண்ணுறத, நான் சாமியாராக போனால் நல்லா இருப்பேன், வீட்டில் இருந்தால் சரியாக இருக்க மாட்டேன் அப்படின்னா, நீ வீட்டில் இருந்து சரியாக இல்லாட்டாலும் வீட்டில் தான் இருக்கணும். நீ சாமியாராக போகிறேன்னு சொல்லுவேன், அப்புறம் எனக்கு தெரியும் உன்னோட சுபாவம். அதான் அதனால தான் ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணஹா, விகுணஹா ஸ்வதர்மஹா ஸ்ரேயான் சு அனுஷ்டிதாத் பரதர்மாத். நீ நன்றாக செய்கிற இன்னொரு கடமையை, இன்னொருவருடைய கடமையை காட்டிலும் உன்னுடைய கடமையை உனக்கு சரியா, அது மாத்திரமில்லை, இன்னொரு அர்த்தம் இருக்குது. என்னுடைய கடமை மிகவும் தாழ்ந்தது என்று இருந்தாலும் அவனுடைய கடமை உயர்ந்தது, அவனுடைய கடமைக்கு சமூகத்தில் மதிப்பு கிடைக்கிறது, என்னுடைய கடமைக்கு சமூகத்தில் மதிப்பு இல்லை, எனவே அவனுடைய கடமையை என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால், அதுதான் இங்கே தான் நிறைய பேருக்கு குழப்பம் வரும். ஏன் இப்படி சொல்கிறார் அப்படின்னா, இங்கே தாங்க ஆதிக்க சக்தி வேலை செய்கிறதும்பா.
பண்ணி பாருங்க. இந்த இடத்துல விகுணகனா அர்ஜுனனுக்கு வந்து இப்போ வந்து யுத்தம் பண்ணுறது என்ன பிடிச்ச விஷயமா, சண்டை போடுறது. ஆனால் அவனுக்கு இயல்பு அது. இது மாதிரி எத்தனையோ அடித்தாச்சு. இன்றைக்கி தான் இப்போ என்னமோ திடீர்னு புத்தி இப்படி மாறி இருக்கு. அதனால் பின்னால் சொல்ல போகிறார், இங்கே இருக்கட்டும். ஸ்வே ஸ்வே கர்மணி அபிரதா, மனிதன் அவரவர்கள் அவரவர்களுடைய செயலில் ஈடுபாடுடையவர்களாக செயல் புரிய வேண்டும். கடவுள் கட்டளையிட்டு விட்டார், அவர் என்ன சொன்னாலும் சரி, தன் கடன் அடியேனையும் தாங்குதல், என் கடன் பணி செய்து கிடப்பதே. நீங்கள் என்ன சொன்னாலும் பகவானே நான் வந்து இம்ப்ளிசிட்லி ஒபே, நான் கேட்குறேன். யாரும் யாரும் எந்த தர்மத்தையும் மாற்றிக்க முடியாது, அதில் சாய்ஸ் இல்லை. அதில் ஸ்வே ஸ்வே அவரவர்கள் அவரவர்களுடைய கர்மணி செயலில் அபிரதா, அபிரதன்னா நல்லா ஆனந்தமாக சந்தோஷமாக எந்த செயலை செஞ்சாலும் உற்சாகமாக பண்ணு. ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, முக்த சங்கா அனகம்வாதி திருத்தியுத்சாக சமன்விதா சித்திய சித்தியோர் நிர்விகாரா கர்த்தா சாத்விக உச்சியத்தே. இப்போ தான் படித்தோம். அது மாதிரி சந்தோஷமாக பண்ணு. நீ உன்னை உயர்ந்தவனாகவும் நினச்சிக்காதே, தாழ்ந்தவனாகவும் நினச்சிக்காதே. உலகத்தில் எல்லாரையும் கடவுள் முக்கியத்துவத்தோடு தான் படைச்சிருக்கார். எல்லாரும் இம்பார்ட்டண்ட் தான். அதனால் அப்படி பண்ணினா சம்சித்திம் லபத்தே. சம்சித்திம் லபத்தேன்னா என்ன அர்த்தம்? முறையே மன தூய்மை பெற்று மெய்யறிவை பெற்று முக்தி அடைகிறான். சம்சித்திம் லபத்தே, சித்த சுத்தியை அடைந்து ஞானத்தை பெற்று மோட்சத்தை அடைகிறான். அப்புறம் அடுத்த லைனில் சொல்கிறார், ஸ்வகர்ம நிரதா யதா சித்திம் விந்ததி தச்ருணு. தன்னுடைய கடமையில் ரொம்ப நிரத்தகான்னா நிதராம் ரத்தகா, தன்னுடைய கடமையில் முழுமையாக மகிழ்ச்சியோடு இருக்கான். எதுவாக இருந்தாலும் சரி, யாதாயினும் தொழில் செய்வோம் சொன்ன மாதிரி தான். ஸ்வகர்ம நிரத்தகா, தன்னுடைய கடமையை ரசிக்கிறவன், தன்னுடைய வேலையை பண்ணுறவன். எல்லார்ட்டையும் பகவான் ஒரு ஒரு திறமையை கொடுத்துருக்கார், அதை பண்ணி யதா ஸ்வகர்ம நிரதா சித்திம் விந்ததி. ஃபஸ்ட் லைனில் என்ன சொன்னார்? மனிதன் அவனவனுடைய கர்மத்தை, அப்படி அர்த்தத்தில் ஜாத்தியேக வச்சனம்னு பேர். ஜாத்தியேக வச்சனம்னா நரகான்னு ஒருத்தனை சொன்னாலும் பலரை குறிக்கும்.
ஸ்வே ஸ்வே கர்மண்யபிரதா நரஹா சம்சித்திம் லபதே. அவனவனுடைய கர்மத்தில் ஈடுபடுகிற மனிதர்கள் சம்சித்தியை அடைகிறார்கள். சுருக்கமாக சொன்னால் மோட்சத்தை கிரமமாக அடைகிறார்கள். எப்படி ஒருவன் தன்னுடைய கடமையில் ஈடுபட்டிருக்கிறவன் அந்த சித்தியை அடைகிறானோ அதை பற்றி சொல்லுகிறேன் கேளுங்கிறார். ஸ்ருணு கேள். யதா விந்ததி, யதா விந்தத்தினா எப்படி அதை அடைகிறான் என்பதை நான் சொல்லுகிறேன் கேள். ரொம்ப அழகாக சொல்ல போகிறார். ஸ்வகர்ம நிரதா யதா சித்திம் விந்ததி. ஃபஸ்ட் லைனில் சொன்னதை எக்ஸ்பிளைன் பண்ணுறார். அடைகிறான்னு சொன்னார், அவன் எப்படி அடைகிறான்னு சொல்லட்டுமா அப்படிங்கிறார்.